அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchen இல் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, மீன் குழம்பு டேஸ்டியாக காரசாரமாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் நான் புளி கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கிறேன். தக்காளி கொஞ்சம் கையிலே நல்லா மசிச்சு போட்டிருக்கேன். 2 பச்சை மிளகாய், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இது உரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம தாளிப்பு பார்த்துக்கலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெந்தயம் ஜீரகம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை வெங்காயமும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கிட்டு இதில் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம அந்த கரைச்சி வச்சுருக்கிறத இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி அலசி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மீனை போட்டுருவோம். போட்டதுக்கப்புறம் உப்பு போட்டு நம்ம கொதிக்க வைக்கலாம். நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு பவுலில் போட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மாங்காய் போட்ட உடனே ஆஃப் பண்ணிடணும், ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டாம். சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் கெண்டை மீன் தான் எடுத்துருந்தேன். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருந்துச்சு. இப்போ ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.